அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்க. இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகமே போடுறேன். சுத்த ஜாதகத்தில் யாராச்சும் உங்களுக்கு நான் போடுறதுல ஏதாவது பொருத்தம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் nine five two four zero six double five eight nine contact பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த லைக்ஸ் போடுற இடத்துல நீங்கள் கமெண்ட்டில் வந்து உங்களோட என்ன சொல்கிறது, உங்களோட மொபைல் நம்பர் போட்டு எனக்கு வந்து எனக்கு இது பண்ணுங்கள். இல்லைன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். சும்மா லைக்ஸ் லைக்ஸ் போட்டால் மட்டும் இதாகாது. ஏன்னா உங்களுக்கு மேட்சிங்காக இருந்தால் கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி வைக்கிறேன். அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது டு ஒம்பது நாற்பது நைட்டுங்க. இரவு ஒம்பது மணிலேருந்து ஒம்பது நாற்பதுக்கு ஜூம் லிங்க்கு நான் அனுப்புகிறேன். அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிவிட்டு எல்லாருமே கொஞ்சம் ஜூம் லிங்க் வாங்க. நேருக்கு நேர் பார்க்கும்போது தான் நம்மளுக்கு இதாகும். கிட்டத்தட்ட ஒரு சுயம்பரத்தில் எல்லாருமே வந்து ஜாயிண்ட் ஆகுங்க. வாழ்க வளமுடன்.